காலைதோறும் புதியவை. ஹோட்டல் கொரோனா, ஜூன் 9. நாங்கள் கிறிஸ்துவையும் மாம்சத்தின்படி அறிந்திருந்தாலும் இனி ஒருபோதும் அவரை மாம்சத்தின்படி அறியோம். 2 கொரிந்தியர் 5:16. எருசலேமில் உள்ள டான் ஹோட்டல் 2020இல் ஹோட்டல் கொரோனா என்ற வேறு பெயரில் அறியப்பட்டது. கோவிட்-19இலிருந்து மீண்டு வரும் நோயாளிகளுக்கு இது சமர்ப்பிக்கப்பட்டு இப்படி ஒரு கடினமான நேரத்தில் மக்களுக்கு மகிழ்ச்சியையும் ஒற்றுமையையும் கொடுக்கக்கூடிய ஒரு அபூர்வ இடமாக இந்த ஹோட்டல் இருந்தது. அங்கு அனுமதிக்கப்பட்டவர்களுக்கு ஏற்கனவே தொற்று இருந்ததால் அவர்கள் எல்லோரும் ஒன்றாக பாடி நடனமாடி மகிழ சுதந்திரமாக விடப்பட்டனர். அவர்களும் அதை செய்தனர். வெவ்வேறு அரசியல் மற்றும் ஆன்மீக குழுக்களுக்கு இடையே பதட்டங்கள் அதிகமாக காணப்படும் ஒரு நாட்டில் மக்கள் முதலாவதாக ஒருவரை ஒருவர் மனிதனாக பார்த்து நண்பர்களாய் பழகக்கூடிய ஒரு தளமாக இப்படிப்பட்ட நெருக்கடி உருவாக்கியது. நம்மை போலவே அனுபவமும் மதிப்பும் உள்ள மக்களிடம் நாம் ஈர்க்கப்படுவது இயற்கையானது, இயல்பானதும் கூட. ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் அடிக்கடி வலியுறுத்தியது போல மனிதர்களுக்கு இடையே ஏற்படும் நாம் இயல்பானது என்று பார்க்கும் ஏதாவது தடுப்பு சுவர்களுக்கிடையே சுவிசேஷம் ஒரு சவாலானது. சுவிசேஷம் என்னும் கண்ணாடி மூலம் நம்முடைய வேறுபாடுகளை விட பகிர்ந்து கொள்ளப்பட்ட முறிவு மற்றும் ஏக்கம் குணமடைவதற்கு தேவனுடைய அன்பு தேவை என்ற பெரிய விஷயங்களை பார்க்கிறோம். எல்லாருக்காகவும் ஒருவரே மரித்தார் என்று நாம் விசுவாசித்தால் மற்றவர்களை பற்றிய மேலோட்டமான அனுமானங்களை குறித்து நாம் மனநிறைவடையவும் முடியாது. மாறாக அவருடைய அன்பையும் அவர் மேற்கொண்ட பணியையும் நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு தேவன் நேசிப்பவர்களுடன் நாம் அனைவரும் பகிரவும் கிறிஸ்துவின் அன்பு நம்மை நெருக்கி ஏவுகிறது. இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இவையெல்லாம் தேவனாலே உண்டாயிருக்கிறது. அவர் இயேசு கிறிஸ்துவை கொண்டு நம்மை தம்மோடே ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை எங்களுக்கு ஒப்புக் கொடுத்தார். அதென்னவெனில், தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார். தேவனுடைய அன்பின் தேவையையும் உங்களுக்கு நினைவூட்ட எது உதவுகிறது? ஜெபம். இயேசுவே, ஒவ்வொரு நாளும் யாரையும் உலக பிரகாரமான கண்ணோட்டத்தில் பார்க்காமல் வாழ உதவி செய்யும். ஆமேன்.